இந்த முழங்கால் மூட்டு வலியை வந்து அறவே நீக்கி ஒரு முழங்கால் மூட்டு வலி இல்லாத ஒரு நிலையை பெற வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு முதல்ல ஹோம் ரெமடி சொல்றேன். அது என்னன்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் வந்து சின்னமன் இருக்கு இல்லையா, பட்டை, பட்டையை சொல்லுவோம், பட்டை, அது பிரியாணிக்கெல்லாம் போடும் இல்லையா, அந்த பட்டையை தூள் பண்ணிட்டு நல்லா பவுடர் பண்ணிட்டு அதை வந்து வெந்நீர்ல கலந்து வெந்நீர்ல கலந்து நல்லா அதை குடிச்சிட்டா அது ஒரு தீர்வு கிடைக்கும். அது ஒரு மெயினான மெயினான ரெமடி. இது வந்து இது ஒரு பக்கம். அடுத்து வந்து ஃபுட் மேனேஜ்மெண்ட், டயட் மேனேஜ்மெண்ட் பாத்தீங்கன்னு சொன்னால், இப்ப நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தா நிறைய மீன், மத்தி மீன் இருக்கு இல்லையா, மத்தி மீன், அது மாதிரி கால்சியம் சத்து அதிகமாக உள்ள உணவுகள், மீட்டு, அதாவது மட்டன், இது மாதிரி உள்ளதை வந்து அவங்க சாப்பிட்டுக்கலாம். அந்த சின்ன சின்ன குட்டி மீன் இருக்கும், அந்த குட்டி மீன் இருக்கு இல்லையா, அது வந்து அந்த எலும்பே சேர்த்து சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிட்டா கால்சியம் ரிச் வந்து ஃபுட்டு அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு இந்த கால்சியம் அதிகமாக உணவுகள் உண்ண உணவுகள் வேணும்னு சொன்னால் பால், பால்வழி பொருட்கள், வெண்ணெய், நெய், பால், மில்க்கு, பசும்பால், இதை வந்து அதிகமாக எடுத்துக்கணும். அடுத்து வந்து முட்டைக்கோஸ், முட்டைக்கோஸ் இருக்கு இல்லையா, முட்டைக்கோஸ், காலிஃபிளவர், அந்த உணவுகளை அவங்க நிறைய வந்து எடுத்துக்கணும். ஐ மீன் சைவம் சாப்பிட்றவங்க. இந்த அசைவம் சாப்பிட்றவங்க வந்து முட்டையை வந்து சாப்பிடணும். முட்டையை வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னால் மஞ்சக்கரு சாப்பிடலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்பாங்க. மஞ்சக்கரு தான் சாப்பிடணும், அதுல தான் சத்தே இருக்கு. அப்ப அதுல சாப்பிட்றப்ப உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்ப நான்வெஜ் சாப்பிட்றவங்க வந்து முட்டையும் சேர்த்துக்கணும். நான்வெஜ் சாப்பிடாதவங்க இந்த மாதிரியான சேர்த்துக்கிட்டு காய்கறிகள் வந்து நிறைய சேர்த்துக்கணும். காய்கறி நிறைய சேர்த்துக்கணும். சாதத்தை கம்மிட்டு காய்கறி நிறைய சேர்த்துக்கணும். அடுத்து கீரை வகைகள் இருக்கு இல்லையா, கீரை வகைகள் வந்து பாத்தீங்கன்னா பசலைக்கீரை, முருங்கைக்கீரை, சில முருங்கைக்கீரை சாப்பிடலாம், முருங்கைக்கீரை சூப்பு சாப்பிடலாம். இது மாதிரியான எல்லா கீரை வகைகளையும் நீங்க வந்து எடுத்துக்கிட்டு சொன்னாலும் அந்த சத்து குறைபாடு உங்களுக்கு வந்து நீங்கணும். இது வந்து டயட் மேனேஜ்மெண்ட். இன்னைக்கு வந்து முழங்கால் மூட்டு வலி, அதாவது osteo arthritis of knee joint. இப்ப நீ ஜாயிண்ட்ல, அதாவது முழங்கால் மூட்டுல ஏற்படுற தாங்க முடியாத வலியில என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், அவங்களுக்கு வந்து நிக்க முடியாது, நடக்க முடியாது, ஓட முடியாது, பாத்ரூம்ல வந்து இந்தியன் டைப் பாத்ரூம் நிக்க முடியாது, யூரோப்பியன் வாட்டர் க்ளோஸ் எடுத்து அவங்களுக்கு தேவைப்படும். இது மாதிரி காரணங்களால வந்து பாத்தீங்கன்னா முழங்கால் மூட்டு வலி வந்து வருது. இந்த முழங்கால் மூட்டு வலி வருவதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இங்க பாருங்க, ஓவர் வெயிட், அதாவது வெயிட் ஓவர் வெயிட் இருந்துச்சு சொன்னா அந்த வெயிட்டை தாங்குறது யாரு? அந்த முழங்கால். அப்ப உங்களுக்கு அந்த முழங்கால் வலி வந்து வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து கால்சியம் டிபிசியன்சி, கால்சியம் சத்து வந்து குறைபாடு இருப்பதனால வந்து உங்களுக்கு அது மாதிரி வரலாம். அடுத்து இம்யூனிட்டி, இயற்கையாகவே இம்யூனிட்டி நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பதனாலையும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து புவர் பிளட் சர்க்குலேஷன், இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அங்க வந்து அந்த நீ ஏரிக்க ஏரியாவில் வந்து ரத்த ஓட்டம் மிக குறைவாக இருக்கும். அதனால வந்து ரத்த ஓட்டம் குறைவாக இருந்துச்சுன்னா சத்து வந்து அந்த செல்களுக்கு கிடைக்காது, அப்போ வந்து அது வலி இருக்கும். ஓகேவா? அது அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சொன்னா அங்க டாக்ஸின்ஸ் இருக்குது, அந்த ஏரியாவில் பிளட்ல டாக்ஸின்ஸ் இருக்குது, நச்சு பொருட்கள் இருக்கிறது, அது ஒரு காரணமாக இருக்கலாம். அடுத்தது விட்டமின் டி அண்ட் மெக்னீசியம் வந்து குறைபாடு இருக்கிறது, விட்டமின் டி அண்ட் மெக்னீசியம் குறைபாடு இருக்கிறது. ஒபிசிட்டி, ஏஜ் ஃபேக்டர், வயசு ஆக ஆக தேய்மானம் அதிகமா இருப்பதனால உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. டயாபெட்டிக் பேஷண்ட், இன்ஜுரி, அது அடிபடுறது அடுறது. அடுத்து நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சி, அதாவது சத்து குறைபாடு, இது மாதிரி இருக்கிறதுனால வரலாம். அடுத்து வந்து ஏஜ் ஃபேக்டர்னு சொன்னோம் இல்லையா, இந்த ஏஜ் ஃபேக்டர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த கால் ஏஜ் ஃபேக்டர் ஏஜ் ஆக ஆக கால்சியம் குறைபாடு வரும். இப்ப நம்ம உடம்புல வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட பன்னெண்டு கிலோ ஆவரேஜா பன்னெண்டு கிலோ வந்துட்டு எலும்பு இருக்கும். எலும்பு பல்லு இருந்து கால்சியம் இருக்கிறது பன்னெண்டு கிலோ. இப்ப இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்மளுக்கு கால்சியம் வந்து நைன்டி நைன் பர்சன்ட் வந்து எலும்புகளையும் பல்லுகளையும் இருக்கு. ஒரு பர்சன்ட் ரத்தத்துல ஓடிட்டே இருக்கணும். இந்த நைன்டி நைன் பர்சன்ட் கால்சியம் மிக முக்கியமா, இந்த ஒரு பர்சன்ட் கால்சியம் மிக முக்கியமானு பாத்தீங்கன்னா இந்த ஒரு பர்சன்ட் தான் மிக முக்கியமானது. அந்த ஒரு பர்சன்ட் கால்சியம் வந்து நம்மளுடைய இதய தசைகள் வந்து இதமாக இயங்கும். அப்ப என்ன பண்ணணும்னு சொன்னா, நீங்க போதுமான அளவு கால்சியம் சத்து உள்ள உணவுகளை எடுத்துக்கொள்ளவில்லை என்று சொன்னால் நம்முடைய உடம்பு வந்து நம்முடைய சிஸ்டம் வந்து அந்த எலும்புகள்ல ஓட்டை போட்டு அந்த கால்சியத்தை சக் பண்ணிடும், உறிஞ்சிரும். அப்ப வந்து அந்த பிரிட்டில்னஸ் வந்துடும், அந்த எலும்பு வந்து பிரிட்டில்னஸ் வந்துடும், உடையிற தன்மை வந்துடும். இதுக்கு தான் ஆஸ்டியோபோரோசிஸ் பேர் சொல்றோம். இப்ப அந்த ஆஸ்டியோபோரோசிஸ் வர்றதுனாலேயும் இந்த முழங்கால் மூட்டு வலி வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதுதான் வந்து இந்த முழங்கால் மூட்டு வலி வருவதற்கான வாய்ப்புகள் இதுதான். இப்ப இதுல இருந்து எப்படி ஓவர் கம் பண்றது, முழங்கால் மூட்டு வலி எப்படி நம்ம வந்து சரி பண்ணிக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போறோம். இப்ப இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னால் இங்க பாருங்கள், இது வந்து பெட்டலா சில்லெலும்பு, இது வந்து டிபியல் டியூப்ரோசிட்டி, டிபியல் டியூப்ரோசிட்டின்னு பேர். ஸோ இங்க வந்து டிபியா இருக்கும், இங்க வந்து பிபுலா இருக்கும். இங்க டிபியா போகணும், இது வந்து டிபியா, இது வந்து பிபுலா, இது வந்து பெட்டலா. ஸோ இப்போ இந்த ஏரியாவில் ஏற்படுற தாங்க முடியாத வலியை தான் என்ன சொல்றோம், இந்த ஏரியாவில் ஏற்படுற தாங்க முடியாத வலியை தான் என்ன சொல்றோம், நம்ம வந்து நீ பெயின்னு சொல்றோம். ஓகேயா? நம்ம சொன்னது மாதிரி இங்கே டிஃபிஷியன்சி, இந்த ரீசன்கள்னால இது வந்து உங்களுக்கு வந்து இந்த வலி ஏற்படும். இங்கே பாருங்கள். ஸோ இது வந்து வெளிப்பக்கம். இந்த இடத்துல எஸ்டி தேர்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கு. இந்த இடத்துல எக்ஸ்ட்ரா தேர்ட்டி டூ அப்படிங்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கு. இந்த இடத்துல எக்ஸ்ட்ரா தேர்ட்டி ஒன் அப்படிங்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கு. ஸோ இங்கே வந்து இஎக்ஸ் தேர்ட்டி ஃபோர் அப்படிங்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கு. இந்த இடத்துல ஜிபி தேர்ட்டி ஃபோர் அப்படின்னு அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் இருக்குது. அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு புள்ளிகளை போட்டுடணும். ஸோ இது லோக்கல் பாயிண்ட். இங்கே லோக்கல் பாயிண்ட் இங்கே வந்து என்ன ஆகும் சொன்னால் பிளட் சர்க்குலேஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகும். அடுத்து எஸ்டி ஃபார்ட்டி ஃபோர் இந்த இடம் வலியை நீங்கக்கூடியது. எஸ்டி ஃபார்ட்டி ஃபோர் சிறந்த வலி நிவாரணி. ஸோ இப்போ அக்குபஞ்சர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு புள்ளிகள்லையும் இந்த ஆறு புள்ளிகளை நீங்கள் வந்து அக்கு பஞ்சர் பண்ணலாம், அக்கு ப்ரெஷர் பண்ணலாம். அப்படி பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து அந்த வலி வந்து நல்லா தீர்வு கிடைக்கும். இதை வந்து எவ்வளவு நாளைக்கு பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு பத்து நாளைக்கு பண்ணுறப்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பத்து நாளைக்கு நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் பண்ணிகிட்டு இருக்க பண்ணிகிட்டு இருக்க உங்களுக்கு இதில் வந்து நல்ல நல்ல தீர்வு கிடைக்கும். இதை வந்து பண்ணிக்கிறீங்க. ஒரு அக்குபஞ்சர் நீங்கள் படிக்கலை, அக்குபஞ்சர் தெரியாதுன்னா அக்குபஞ்சர் நிபுணர்கள் பக்கத்தில் யார் இருந்தா கூட அவங்கள்ட்ட போனீங்கன்னு சொன்னால் கூட இந்த புள்ளிகளை போட்டு போனீங்கன்னா டெஃபினட்டாக போட்டுடுவாங்க. அதில் கூட உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைப்பது வாய்ப்பு இருக்கிறது. அல்லது எங்களை எங்களுடைய பிரான்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நெய்வேலியில் இருக்குது, சென்னையில் இருக்குது, பட்டுக்கோட்டையில் இருக்குது. உங்களுக்கு எது வசதியோ அங்கே வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இதில் பட்டுக்கோட்டையிலையும் நெய்வேலிலையும் தங்குவதற்கு வசதி இருக்குது. தங்குறதுக்கு நாங்கள் எதுவும் சார்ஜ் பண்ணுறது கிடையாது. அதனால அந்த தங்கி நீங்கள் ஒரு ஒரு வாரம் தங்குனா கூட அந்த முழங்கால் மூட்டு வலியை அறவே நீக்கிக்கலாம். அது மாதிரி அக்குபஞ்சர் பண்ணுறதுக்கு இதை வந்து பண்ணிக்கிறேங்க. அடுத்து வந்து உங்களுக்கு வர்ம பிராண யோகா அல்லது வர்மக்கலை எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்ப்போம். வந்து வர்மக்கலை வர்ம புள்ளிகளை தூண்டுவதன் மூலமாக எப்படி நம்ம பண்றதுன்னு பார்க்க போறோம். இங்க வந்து இந்த முழங்கால் மூட்டு இருக்கு இல்லையா, இந்த முழங்கால் மூட்டுல இப்படி வச்சிங்கன்னு சொன்னா ரெண்டு பள்ளம் இருக்கும். இந்த பெட்ரோலை கீழே ரெண்டு பள்ளம் இருக்கும். அதுக்கு வந்து கண்ணு உரமும் என்று பொருள். கண்ணு வர்மம் அப்படின்னு பேர், கண்ணு வர்மம்னு பேரு. ஸோ அந்த இடத்துல நீங்க வந்து அழுத்தம் கொடுத்துக்கணும். இந்த கண்ணு வர்மம் இந்த பள்ளம் இருக்கு இல்லையா, அது அதுக்கு நேராக நடுவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டி கீழ் வர்மம், அதுக்கு நேராக இங்கே முட்டி மேல் வர்மம். அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த நாலு வர்மத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து அழுத்தம் கிளாக் வைஸ் அழுத்தம் கொடுக்கறதுனாலையும் உங்களுக்கு வந்து போய்க்கலாம். அடுத்து வந்து ஒரு எளிய எக்ஸசைஸ் சொல்லித்தர்றேன், ஒரு சிறந்த எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். இந்த முழங்கால் இருக்கு இல்லையா, இதுதான் சில்லெலும்புன்னு சொல்கிறோம், பெட்டல்லா அல்லது சில்லெலும்புன்னு சொல்கிறோம். இது கீழே வந்து ரெண்டு பள்ளம் இருக்கு பாருங்கள். இந்த பள்ளம் இது வந்து E X sorry S T thirty five S T thirty five ஓகேவா. இந்த இது இந்த உச்சி பகுதியில் இந்த இடம் E X E X thirty one, okay thirty one. அதே போல் இந்த பக்கம் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இஎக்ஸ் தேர்ட்டி டூ, நல்லா அந்த பள்ளம் இருக்க பாருங்க, அந்த பள்ளம். ஸோ அந்த மூணு சொல்லியாச்சு. அடுத்து வந்து இந்த ஜிபி தேர்ட்டி ஃபோர் வந்து நிறைய பேர் கன்ஃபியூஷன் இருக்கும், ஓகேயா, நிறைய பேர் கொண்டு நம்ம கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பிபுலா, இது வந்து டிபியா, ஓகேவா. இது வந்து டிபியா, டிபியானுடைய கழுத்து பகுதி, இந்த கழுத்து பகுதி இருக்கு இல்லையா, இது தலைப்பகுதி. அந்த தலைக்கு கீழே இப்போ இந்த இடத்துல இங்கே பாருங்க, இது வந்து டிபியா. ஸோ இது வந்து பிபுலா. இந்த இடத்துல அழுத்தம் பார்த்தா தெரியும், தலை தெரியும். இந்த பிபுலாவுடைய முன்பக்க பகுதி தான் ஜிபி தேர்ட்டி ஃபோர். இதை மடக்கிறது இந்த பள்ளம் தலை தெரியும், இங்கே ஒரு எலும்பு இருக்கும், இந்த இதில் தெரியும். அதாவது சென்டர் வச்சுக்கோங்களேன். இந்த தலை, இந்த தலை பகுதியினுடைய தலைப்பகுதிக்கு கீழே கழுத்து பகுதி இருக்கும். இந்த கழுத்து பகுதி, இந்த பக்கம் கழுத்து பகுதி. ஸோ இது வந்து இஎக்ஸ் தேர்ட்டி ஃபோர், இது வந்து இஎக்ஸ் இஎக்ஸ் தேர்ட்டி ஃபோர், இது ஜிபி தேர்ட்டி ஃபோர். ஓகேவா? அது இல்லாமல் இந்த வலி நிவாரணி எஸ்டி ஃபார்ட்டி ஃபோர் எங்கே இருக்குன்னு சொன்னால் இங்கே பாருங்க, ரெண்டாவது மூணாவது இங்கே இந்த வெப்மாஜ் வந்து பாயிண்ட் ஃபைவ் செவன் மேலே, இது வந்து எஸ்டி ஃபார்ட்டி ஃபோர். ஸோ இந்த புள்ளிகளில் வந்து இந்த புள்ளிகளில் நான் சொன்ன புள்ளிகளில் அழுத்தம் கொடுப்பதன் மூலமாக கிளாக் வைஸ் இருபத்தி ஏழு முறை அழுத்தம் கொடுத்துக்கிறேங்க. இந்த பயன் அதனால அக்குபஞ்சர் இந்த பண்ணா அக்குபஞ்சர் பண்ணிக்கிறேங்க. அல்ல அக்குபஞ்சர் ஆச்சு பக்கத்தில் இருந்தால் கூட அவங்கள்ட்ட போய் பண்ணிக்கிறேங்க. அல்லது எங்கள் நேச நிறுவனத்தில் உள்ள டாக்டர்ஸு எங்கள்கிட்ட வந்து பண்ணால் கூட நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த முழங்கால் மூட்டு வலியை அறவே நீக்குவதற்கு இது ஒரு மிக முக்கியமான புள்ளிகள். இங்கே பாருங்க, இந்த முட்டி இருக்கு இல்லையா, இந்த இந்த பாம் உள்ளங்கை வந்து இங்கே தங்கிக்கணும். தங்கிக்கிட்டு இது ரெண்டையும் உள்ளங்கை வச்சுட்டு இங்கே இந்த ரெண்டு விரலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பள்ளத்தை வந்து பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு அப்படியே பாருங்க, இப்படி இப்படி விரிக்கையில் மூச்சு எழுதுருங்க. இது மாதிரி நீங்கள் வந்து இந்த காலுக்கு வந்து ஒரு பதினெட்டு முறை அல்லது இருபத்தி ஏழு முறை பண்ணிக்கிறீங்க. அதே போல் இந்த உயரமான சேரில் உட்காந்துட்டு உங்களுக்கு கன்வீனியண்டாக இருக்கும். அடுத்து இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓப்பன் கண்டிஷன் மூச்சு எழுதுங்க. இப்படி பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். அப்போ அந்த மூச்சு இழுத்த வழியில் வந்து சர்க்குலேஷன் வந்து அதிகரிக்கும். அதிகரித்து அந்த வந்து பிளட் சர்க்குலேஷன் வந்து அதிகமாக போயிடும். அப்போ அதிகம் போடையில் அந்த பிளட் சர்க்குலேஷன் இல்லாததுனால தான் அங்கே வலியும் வேதனை வருகிறது. அப்போ இதை பண்ண பண்ண வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரத்த ஓட்டம் அதிகரித்து உங்களுக்கு முழங்கால் மூட்டு வலி வந்து நல்ல நிரந்தர தீர்வை கொடுக்கும். அதை வந்து பண்ணிக்கிறேங்க. அடுத்து நான் இப்போ உங்களுக்கு உள்ளே சாப்பிட்றதுக்கு வந்து இதெல்லாம் சொன்னேன் இல்லையா, சின்ன மீன், அதாவது பட்டை பட்டை பட்டையை பட்டையத்தை அரைச்சிட்டு அதை வந்து சூஸ் பண்ணி சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னேன். அடுத்து வந்து உணவு முறைகள் சொன்னேன். இது இல்லாமல் இது இல்லாமல் நீங்கள் வந்து அதாவது ஒத்தரம் கொடுக்குறோன்னு சொல்லுவோம் இல்லையா, ஒத்தரம் கொடுக்குறோன்னு சொல்லி சொன்னால் நம்ம வெண்டைக்காய் இருக்குல்ல, வெண்டைக்காய், அந்த வெண்டைக்காயை நல்லா கொஞ்சம் லைட்டாக பாயில் பண்ணிட்டு ஊற வச்சிருங்க. ஊற வச்சுட்டு காலையில் வந்து லைட்டாக பாயில் பண்ணிவிட்டு, லைட்டாக தான் பாயில் பண்ணணும், பாயில் ஊற வச்சுட்டு அதை வந்து பேஸ்ட் மாதிரி காலையில் அரைச்சிட்டு நல்லா சாயங்காலத்தை அரைச்சிட்டு அது மாதிரி பத்து மாதிரி போட்டுருங்க. ஸோ பத்து மாதிரி போட்டிங்கன்னா அந்த கெட்ட நீரெல்லாம் கெட்ட டாக்ஸின்ஸ்லாம் எடுத்துரும். அது மாதிரி பண்ணுறப்ப அந்த முழங்கால் மூட்டில் உள்ள பிரச்சனைகள் சரியாக போகும். அடுத்து இந்த இன்னும் வந்து நியூட்ரிஷன் டிவிஷன்ஸ் இருக்குது, ஜாயிண்ட் பெயின் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து அஸ்வகந்தாதி அரிஷ்டம் இம்காப்ஸ் கம்பெனி, அதாவது சொசைட்டி, அதாவது கவர்மெண்ட் அண்டர்டேக்கிங் மாதிரி உள்ளது இம்காப்ஸ்ன்னு கேட்டீங்கன்னு சொன்னால் அங்கே அஸ்வகந்தாதி அரிஷ்டம் இருக்கும். அந்த மருந்தை வந்து காலை மாலை ஒரு நீங்கள் ஒரு டென் எம்எல் டுவெண்ட்டி எம்எல் வாட்டரில் கலந்து உள்ளே சாப்பிட்டா கூட உங்களுக்கு அந்த ஜா இந்த ஜாயிண்ட் பெயினில் எல்லா ஜாயிண்ட் பெயினும் அறவே நீங்கிரும். ஸோ இது மாதிரி பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்கள் ஒரு இயற்கையான முறையில் நீங்கள் வந்து அக்குபஞ்சர் செய்தோ அக்குபஞ்சர் செய்தோ வர்மக்கலை செய்தோ அல்லது இந்த உணவு மேலாண்மை, உணவை எந்தெந்த உணவுகளை எடுத்துக்கணும் அப்படிங்கிற நான் பரிந்துரைக்கப்பட்ட உணவுகளை எடுத்துக்கிட்டு நீங்கள் ஒரு வழி இல்லாத ஒரு நிலையை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இது மாதிரி இந்த அக்குபஞ்சர் அக்குபஞ்சர் பாயிண்ட் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீ பெயின்லாம் நீங்கள் வந்து போட்டிகள் நீ அந்த அக்குபஞ்சர் அக்குபஞ்சர் பண்ணிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஏழு வருஷம் கூட வலி இல்லாமல் இருக்காங்க. திருப்பி வலி ஏற்பட்டதுன்னா அந்த உணவு மேலாண்மை அல்லது வந்து அக்குபஞ்சர் பண்ணிட்டு நீங்கள் அந்த நலவாழ்வு பெறலாம். இது மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது மாதிரி ஒரு அரிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு நலவாழ்வு பெற வேண்டும், ஒரு அக்குபஞ்சர் நிபுணராக வேண்டும் என்று சொன்னால் நம்ம நேச நிறுவனத்தில் வந்து நீங்கள் அக்குபஞ்சர் படிச்சீங்கன்னா ஒளிவு மறைவு இல்லாமல் எல்லாத்தையுமே நாங்கள் சொல்லிக் கொடுத்துருவோம். எங்கள்கிட்ட வந்து சீக்கிரசியும் கிடையாது. அது அதே போல் அதாவது சீக்கிரசி கிடையாது. இதுதான் இந்த பாயிண்டே தான். இது மாதிரி நிறைய பேர் நீங்கள் வந்து வேற எங்கேயும் படித்தவங்க கூட எனக்கு வந்து ஃபோன் பண்ணி கேட்பாங்க, இது மாதிரி என்ன பாயிண்ட் சார் போடணும்னு. நான் பாயிண்ட்டை சொல்லிடுவேன். மிட் கூட கேட்டால் கூட உடனே சொல்லிடுவேன். ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் ஆறு டு ஆறு மணிக்கு எழுந்திரிச்சு ஃபோன் பண்ணுறாங்க. அதை கொஞ்சம் தவ அவாய்ட் பண்ணிட்டு ஆறு டு ஒன்பது என்னை தொடர்பு கொள்ளக்கூடாது. மற்ற நேரத்தில் எந்த நேரத்தில் என்ன ஆறு டு ஒன்பது காலையில், மற்ற நேரத்தில் எந்த நேரத்தில் என்னை தொடர்பு கொண்டாலும் நான் உங்களோட கூப்பிட்டு பேசுவேன், புள்ளிகளை சொல்லுவேன். அதில் வந்து நீங்கள் அழுத்தம் கொடுத்துக்கலாம், அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்கள் நல்லா வாழ்வு பெறுவதற்கு இந்த மாதிரியான இயற்கை முறையில் நீங்கள் வந்து படிக்கிறீங்க. அடுத்து வந்து இந்த அக்குபஞ்சர் படிச்சுட்டு அட்வான்ஸாக அக்குபஞ்சர் படிச்சிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்லித்தரேன். அதாவது ஆக்குவா பஞ்சர் இருக்கு. ஆக்குவா பஞ்சர் என்றால் நீர், ஆக்குவானா நீர்னு அர்த்தம், தண்ணி, தண்ணி ஏற்றுறது. தண்ணி ஏற்றுறது வந்து பார்த்தீங்கன்னா இது ப்ரொஃபஷனலாக குவாலிஃபைடு அக்குபஞ்சரிஸ்ட் தான் பண்ணணும், அல்லது அலோபதி டாக்டர்ஸ் கூட பண்ணலாம். அது என்னன்னு சொன்னால் நம்முடைய டிஸ்டில்டு வாட்டர் இருக்கு இல்லையா, அதை வந்து சிரஞ்சில் ஏற்றிக்கிட்டு சிரஞ்சில் லோட் பண்ணிக்கிட்டு இந்த மூணு பள்ளம் இருக்குல்ல, இந்த கீழே கொஞ்சம் கீழே காட்டுங்க, இந்த இடத்துல இந்த பள்ளத்தில் இந்த பள்ளத்தில் ஒரு பாயிண்ட் ஃபைவ் எம்எல், இந்த பள்ளத்தில் ஒரு பாயிண்ட் எம்எல் செலுத்திட்டு இந்த முட்டிக்கு மேலே இந்த இடத்துல பாயிண்ட் ஃபைவ் எம்எல் செலுத்தணும். மொத்தம் one point five M L one point five M L இங்கே அந்த தண்ணீரை ஏற்றிட்டீங்கன்னா அது அது ஏற்றுறதுக்கு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கடுக்கும். ஆனால் அந்த வலியை பொறுத்துக்கிட்டு பொறுத்துட்டு நீங்கள் மேனேஜ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் ஒரு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வலியை அறவே இருக்கிற இடமே தெரியாது. ஸோ இது மாதிரி உத்தியையும் நீங்கள் கையாளலாம். இதை பண்ணையில் நீங்கள் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் அக்குபஞ்சர் டாக்டர், ஒரு மற்ற ரெகனைஸ் மருத்துவர்கள்ட்ட சொல்லி நீங்கள் இதை பண்ணுறப்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது மாதிரி பண்ணி நீங்கள் இது போன்ற ஐ மீன் மாற்றுமுறை மருத்துவங்கள், இயற்கை மருத்துவங்கள், ஹோம் ரெமடிஸ் இதெல்லாம் பண்ணி நீங்கள் ஒரு முழங்கால் மூட்டு வலி இல்லாத ஒரு நிலையை உருவாக்க வேண்டும், உருவாக்கி கொள்ள வேண்டும். அது இல்லாமல் ஒபிசிட்டி இருக்குன்னு சொன்னால் அதுக்கு வந்து அது தனியாக நாங்கள் ஒபிசிட்டிக்காக தனியாக ஒரு வீடியோ போகிறோம். அதில் எப்படி மேனேஜ் பண்ணுறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அது மாதிரி பண்ணிக்கலாம். இது வந்து இந்த ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸும் ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸும் எண்டையில டிஃப்ரெண்ட். இந்த ஆட்டோ ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் வந்து ஒன்லி இந்த குறைபாடுனால நம்ம சொன்ன காரணங்களால வர்ற வழி தான் நம்ம ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் சொல்கிறோம். ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் என்று சொன்னால் அது வந்து அது வந்து ஆட்டோ இம்யூன் டிஸார்டர். அதை பற்றி தனியாக ஒரு வீடியோ போடுவோம். அதை எப்படி மேனேஜ் பண்ணுறது, அதுலேருந்து எப்படி வெளில வர்றது அப்படிங்கிறத நம்ம பார்த்து பார்த்து பண்ணுவோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பயன்பெற்றமைக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோவில். நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முதிர் முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேசம் மூலமாக நான்கு புத்தகங்கள் எழுதி எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தில் அக்குபஞ்சரை பத்த அக்குபஞ்சரை பற்றி ஏ டு இசட் இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பார்த்தீங்கன்னா சொன்னால் அனாட்டாமி பிசியாலஜி, இன்னொன்று வந்து கேள்வி பதில். இது நாலு புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.